மெது மெதுன்னு சூப்பராக சூடான நம்மளோட பாரம்பரியமான இனிப்பு போண்டா அதை செஞ்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும் தானே? யாருக்கெல்லாம் இந்த இனிப்பு போண்டா பிடிக்கும்? அதுலேயும் சித்ரா பௌர்ணமி வேற வரப்போகுது. நல்லா குண்டு குண்டா மெது மெதுன்னு இனிப்பு போண்டா சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்ல. எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். அத்தை ஊர்லேருந்து வந்திருக்காங்க. உங்களுக்கு இனிப்பு போண்டா இன்னைக்கு எங்கள் அத்தை தான் செஞ்சு காமிக்க போறாங்க. என்ன தேங்காய் துருவிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் பார்க்குறீங்க. இது வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வேணும்னா தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாம். அதே மாதிரி எந்த குண்டாவில் நீங்கள் இனிப்பு போண்டாக்கு மாவு பிசைகிறீங்களோ அந்த குண்டாவிலேயே தேவையான அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கோங்க. நாங்கள் இந்த டம்ளர் அளவில் மூணே முக்கால் டம்ளர் சர்க்கரை சேர்த்துக்கிட்டோம். உங்களோட இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட குறைய பார்த்து எடுத்துக்கலாம். மாவோட அளவு எவ்வளோன்னு போக போக சொல்கிறேன். மைதா மாவு போட்டு நம்ம இந்த போண்டா பிசைவோம். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி வந்து நல்லா ரெண்டு சொம்பு அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. அப்படி வேணும்னா நடுவில் நம்ம பச்சை தண்ணி கூட ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ சர்க்கரையில் தண்ணி சேர்த்துனதும் அடுப்பில் தூக்கி வச்சுட்டு, இனிப்புனா கொஞ்சம் உப்பு இருக்கணும் இல்லையா, அப்போ தான் அந்த இனிப்பு சுவையை தூக்கி கொடுக்கும். அதனால கொஞ்சமாக உப்பு சேர்த்திட்டு இப்படி கரண்டியில் அப்படியே கலந்து விட்டுட்டு வந்தீங்கன்னா சர்க்கரை எல்லாம் கரைஞ்சி வரணும். அவ்வளோ மட்டும்தான். இதில் வந்து நம்ம கம்பி பதம் வேணும் அப்படின்லாம் எதுவுமே இல்லை. அதே மாதிரி குலோப் ஜாமுனுக்கெல்லாம் கொஞ்சம் அப்படியே கொதிக்க ஆரம்பிக்கும், அந்த அளவுக்கு கூட போக வேண்டியது இல்லை. சர்க்கரையை போடுறோம், தகுந்த தண்ணியை ஊற்றுறோம், அந்த தண்ணி சூடாகி சர்க்கரை கரைஞ்சதை எடுத்து வச்சிடுறோம். அது வந்து கொஞ்ச நேரம் அப்படியே ஆறிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம துருவி எடுத்த தேங்காய் துருவல் கூட வேணுங்கிற அளவுக்கு வாழைப்பழம் எடுத்துக்கலாம். அங்கே வந்து ஒரு நல்ல பழுத்த வாழைப்பழமா ஒரு ஏழு பழத்துக்கு பக்கத்தில் எடுத்துக்கிட்டோம். இதுலேயும் இன்னொன்று முக்கியமாக ஒன்று சொல்லிடுறேன். நம்ம எடுத்துக்கிற வாழைப்பழத்தை பொறுத்து கூட நம்மளோட போண்டாவோட டேஸ்ட் மாறும். இப்போ நாங்கள் சேர்க்கறது எங்கள் ஊர் பழமான தேன் வாழை அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது கற்பூரவள்ளின்னு கூட சொல்லுவாங்க. இந்த வாழைப்பழத்தை சேர்க்குறோம். இது வந்து நல்லா கருப்பாகவே ஆயிட்டா கூட உள்ள உரிச்சு பார்த்தா பழம் அப்படியே வெள்ளையாவே இருக்கும். அதுதான் இந்த கற்பூரவள்ளியோட மகிமை. இதே நீங்க ரஸ்தாலியில செஞ்சீங்கன்னாக்கா அப்படியே கேக்கு மாதிரி வெடிச்சு வெடிச்சு வரும் இனிப்பு போண்டா. இப்போ சக்கரை தண்ணி காய வச்சு வச்சிருந்தோம்ல, அது கூட நம்ம ரவையை சேர்த்திக்கலாம். இந்த ரவை வந்து அரை கிலோ பாக்கெட்டு, அதில் கொஞ்சமாக மட்டும் ரவையை விட்டுட்டு மீதியை போட்டாச்சு. அதாவது கால் கிலோவுக்கும் அரை கிலோவுக்கும் நடுவில் போட்டுட்டு நல்லா அப்படியே கலந்து விட்டுட்டாக்கா அந்த ரவை வந்து தண்ணியில் அப்படியே ஊறிட்டு இருக்கும். அதுவும் இல்லாமல் அந்த தண்ணி சூடாக இருக்கிறதுனால ரவையும் நல்லா வெந்த மாதிரி ஆயிடும். இப்போ தேங்காய் பூ கூட இந்த வாழைப்பழத்தை போட்டு நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கலாம். நல்லா பஞ்சாமிரதத்துக்கு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கூடவே ஏலக்காய் தூள் நான் தட்டி வச்சுருக்கேன். இப்போ வந்து அந்த ரவை கலவை கூட இந்த தேங்காய் துருவலும் வாழைப்பழமும் கலந்து அப்படியே சேர்க்குறாங்க. இப்போ இது கூட வந்து மைதா மாவு ஒரு கிலோ அளவுக்கு சேர்த்திக்கலாம். இந்த மைதா மாவு கடையில் வாங்கியிருந்தா நீங்கள் அப்படியே கூட சேர்க்கலாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து அடிக்கடி ஸ்டாக் வெளியே போயிட்டே இருக்கும், அதனால ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். இதுவே நம்ம வீட்டில் வச்சிருக்கிற மைதாவாக இருந்தால் கொஞ்சம் சல்லிச்சு எடுத்துக்கோங்க. சின்னதாக வண்டு கிண்டு இருந்தால் கூட எடுத்துடலாம். அப்புறம் எந்த பலகாரமாக இருந்தாலும் அதோட மெயின் ஹீரோ இந்த ஆப்ப சோடா தான். அதனால மறக்காமல் ஆப்ப சோடா சேர்த்திக்கோங்க. நாங்கள் இப்போ எடுத்த ஆப்ப சோடாவும் பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் கூட அதுக்கப்புறம் சேர்த்திக்கிட்டோம். அது வீடியோ எடுக்க மறந்துட்டேன். இப்போ வந்து நம்ம பிசைஞ்சு விட்டுட்டு தண்ணி கொஞ்சம் பத்தாத மாதிரி இருந்ததுனால இன்னும் கொஞ்சம் தண்ணியை விட்டு விட்டு நல்லா இலக்கமாக பிசைஞ்சிக்கிட்டாங்க. கூடவே ஏலக்காய் தூளும் சேர்த்தியாச்சு.
எத்தனை டைம் தண்ணி ஊற்றுறோம் அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஆரம்பத்தில் சுடு தண்ணி, ஆனால் இப்போ பச்சை தண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணலாமா? கண்டிப்பாக பண்ணலாம், ஒன்றுமே பிரச்சனை இல்லை. அந்த ரவை வேகிறதுக்காக அந்த சுடு தண்ணி, அது இல்லாமல் சர்க்கரை பாகு கரைஞ்சி வந்தால் அது ஒரு டேஸ்ட்டு. இந்த சமயத்திலேயே உங்களுக்கு சர்க்கரை கம்மியாக இருந்தால் சர்க்கரையும் சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா தண்ணி விட்டு இந்த அளவுக்கு பதமாக எடுத்துக்கோங்க. அப்படியே கொல கொல கொலன்னு இருக்கணும். அப்போ தான் அது நல்லா மெது மெதுன்னு வரும். பலகாரம் பிசைகிற மாவு எப்போவுமே இந்த மாதிரி நல்லா அப்படியே சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கணும். ரொம்ப கட்டியாக இருந்துச்சுன்னா பலகாரமும் கெட்டியாக வந்துடும். இப்போ சூடாக காய வச்ச எண்ணெயில் இந்த மாதிரி உருட்டி உருட்டி எடுத்து எடுத்து போட்டாக்கா அப்படியே பந்து பந்தா அதாவே ஏந்திரிச்சு வரும். அப்படியே பாருங்க தெரியுது. கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி கிள்ளி போடுறப்பவே அப்படியே மொது மொதுன்னு மேலே வருது. இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு சின்ன டிப்பு, நாங்கள் இன்னைக்கு சேர்த்திருக்கிறது வந்து கடலை எண்ணெய். அதே தேங்காய் எண்ணெயில் இந்த இனிப்பு போண்டா சுட்டிங்கன்னா அப்படியே அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி பலகாரம் செய்கிறப்போ கொஞ்சம் அகலமான வானலியாக எடுத்துக்கோங்க. அந்த வடலை சட்டி வந்து அகலமாக இருந்துச்சுன்னா எண்ணெய் விட்டு நல்லா தாராளமாக சீக்கிரமாக சுட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் அப்படியே குட்டியான வடலை சட்டியாக வச்சிங்கனாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ரொம்ப நேரம் நின்றுட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நம்ம போட்டதுக்கப்புறம் பொது பொதுன்னு மேலே வந்துருச்சு இல்லைங்களா, அதை வந்து ஒரு குச்சி மாதிரி வச்சு இந்த மாதிரி திருப்பி திருப்பி விடணும். அப்போ இந்த மாதிரி குச்சியில் அப்படியே போண்டாவை திருப்பி திருப்பி விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி ஏந்தல் வச்சு நல்லா அப்படியே பெரட்டி பெரட்டி விடுங்க. அப்போ தான் ஒரே மாதிரி வேகும். அதே மாதிரி அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஏந்தல் வச்சு நல்லா பெரட்டி பெரட்டி விட்டு சுட்டு எடுத்தால் எல்லா பக்கமும் சமமாக வெந்திருக்கும். பலகாரமும் ரொம்ப சூப்பராக சாஃப்டாக இருக்கும். இது தேன் வாழையில் செஞ்சதுனால அப்படியே சாஃப்டாக மெது மெதுன்னு இருக்குது. நான் சொன்ன மாதிரி நீங்கள் ரஸ்தாலியில் செஞ்சீங்கனாக்கா அந்த டீ கடையில எல்லாம் கிடைக்கும்ல இனிப்பு போண்டா உருண்டு உருண்டையாக வெடிச்சு அந்த மாதிரி சூப்பராக இருக்கும். தேங்காய் துருவல் சேர்த்திருக்கோமே சீக்கிரம் கெட்டுடுமா அப்படின்னு பயப்படாதீங்க. நாலஞ்சு நாள் போண்டா இருந்தாலும் ஒன்றுமே பிரச்சனை இல்லை. ஏன்னா தேங்காய் துருவலை நம்ம அந்த சக்கரை பாகு காய்ச்சினதில் தானே போட்டிருக்கோம். அதான் குண்டு குண்டு குலோப் ஜாமுன் கணக்கா அது இனிப்பு போண்டா ரெடி. செஞ்சு பாருங்க, நல்லாயிருக்கும்.